Welcome to Baby's kitchen. உளுத்தங்கஞ்சி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: தோல் உளுந்து கால் கிலோ, வெல்லம் கால் கிலோ, ஒரு முடி தேங்காய், ஏலக்காய். எடுத்து வச்சிருக்க உளுந்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஊற வச்ச உளுந்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இதை தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி தண்ணியை விட்டு நம்ம இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு இதில் தண்ணியை சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச மாவை இதில் சேர்க்க போகிறோம். கட் பண்ண தேங்காவை ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்க மாவை இதில் கொட்டி ஸ்டாப். ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சிச்சு. இப்போ இடிச்சு வச்ச வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தை சேர்த்தாச்சு. வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை இதில் சேர்த்துடணும். இப்போ நல்லா வெல்லம் இதில் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை இதில் சேர்த்துருவோம். தேங்காவை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பரிமாறிக்கலாம். ஹெல்தியான தோல் உளுந்து கஞ்சி ரெடி. குறிப்பாக பெண்களுக்கு மிகவும் ஹெல்தியான ஃபுட்டு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.